இன்றைக்கி நம்ம ஏழு நாள் ஏழு வீட்டு மருந்து சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து curryleaves, அதாவது கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை வச்சு நம்ம சூப்பரான ஒரு சாதம் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நான் இதில் ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸை பறிச்சுட்டு அதை போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தான் டேஸ்ட்டு, ஃப்ளேவரும் அதில் தான் வரும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையை மேக்ஸிமம் விடுங்க. இந்த மாதிரி ஆயில் இல்லாமல் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி முறு முறுன்னு வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறமா மூ ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்து அதை வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து நான் இதில் ஒரு எட்டு பல் பூண்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் வந்து பொரிச்ச கிட்டத்தட்ட பொரிச்ச கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுக்கணும், கொஞ்சம் முறு முறுன்னு. அதுதான் நம்மளுக்கு டேஸ்ட். எல்லாருமே கருவேப்பிலையை வந்து தூக்கி தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி கொடுத்துட்டோம்னா கண்டே பிடிக்க முடியாது. அவங்களால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து கருவேப்பிலை வந்து ஹேருக்கு தான் ரொம்ப நல்லதுன்னு தெரியும். ஆனால் அதுக்கு மட்டும் இல்லைங்க, இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது வந்து லிவருக்கு ரொம்பவே நல்லது. அப்புறமா நம்மளோட ஸ்கின்னுக்கு கூட அது ரொம்பவே நரிஷ் பண்ணி வைக்கும். ஐ ப்ராப்ளம்ஸ் கூட க்யூர் ஆகும். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ட்ரிங்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், உப்பு போட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலை கூட கொஞ்சமாக கல்லுப்பு, அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் மீதி இருந்துச்சுல, அதில் கொஞ்சமாக நான் வந்து இதில் கடுகு போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக நிலக்கடலை, அதுக்கப்புறமா காயத்தூள், இது இவ்வளோ போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா வந்து அதை நான் போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து புளி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தா கூட அது வந்து தொக்கு மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் சாதத்தை போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அது ரெண்டுமே ஒரே ப்ரொசீஜர் தான். ஆனால் லைட்டாக அது புளியை போட்டு கொதிக்க வைக்கிறோம். நம்ம இது புளியை வறுத்து இது பண்ணுறோம். இப்போ நான் சூடான சாதத்தை இதில் போட்டுக்கிறேன். உதிரி உதிரியாக வ வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சாதம் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு அப்பளம் இருந்தால் போதுங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.